குலதெய்வம் கோவிலை விட்டு வெளியே போயிருச்சுன்னா என்ன நடக்கும்? குலசாமி எதுக்காக வெளியே போகும்? கோபத்தில் கூட தான் மக்களை விட்டு, தான் பிள்ளைகளை விட்டு குலதெய்வம் வெளியே போகாதுங்க. ஏன் அப்படின்னா, ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்தாலும் என் பிள்ளைகளை நான் காத்து நிற்பேன், என் பிள்ளைகளுக்கு வர்ற வலிகளையும் வேதனைகளையும் வினைகளையும் என் உடம்புல தாங்கி நான் எதிர்த்து சண்டையிட்டு என் பிள்ளைகளை நான் காத்து நிற்பேன் அப்படிங்கிறதான் நம்மளுடைய குலதெய்வம். காலத்துக்கும் போகாது, என்ன நடந்தாலும் போகாது. குலதெய்வத்தை பட்டினியா எப்படி சொல்றது அப்படின்னா, வறட்சியில தெய்வத்தை எதுவுமே கொடுக்காம கூட, நாம எதுவுமே குலமக்கள் கொடுக்கலான்னா கூட அவங்கள விட்டு போயிடாதுங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய குலதெய்வம் எப்ப போகும்? எப்ப போகும் தெரியுமா? என் பிள்ளைகளே என்னைய மதிக்கல, என் பிள்ளைகளே என்னைய வணங்க மறுக்கிறாங்க, என் பிள்ளைகளே என் மேல வச்ச நம்பிக்கைய குறைக்கிறாங்க, என் பிள்ளைகளே என் எல்லையில் இருக்க தெய்வங்களை சரியா கொண்டு செலுத்த மறுக்கிறாங்க, தேவையானதை கொடுக்கல. பெத்த தாய் நான் எனக்கு எது கிடைக்கலாட்டினாலும் நான் கவலைப்பட மாட்டேன், ஆனால் என் பிள்ளைகளுக்கு கிடைக்கல அப்படின்னா நான் கவலைப்பட்டு தானே ஆகணும். ஒரு தாய் இருக்கு, அந்த தாயோட மகன், அந்த தாயோட அந்த உடன் தெய்வங்களுக்கு தேவையானதை கொடுக்கலன்னா அந்த தாய் மனசு பதறத்தானங்க செய்யும். அப்ப அது ஓர சூழ்நிலைகள்ல தனக்காக இல்லாட்டினாலும் தான் உடன் தெய்வத்துக்கு, தாம் பிள்ளைய, தாம் குலமக்க, தான் மேல வச்ச நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது அந்த குலதெய்வம் படுற அந்த வலி, அந்த வேதனையை பொறுக்க முடியாம தாங்க குலசாமி அந்த எல்லையை விட்டு வெளியே போகும். அதாவதுங்க, ஆதி காலத்துல குலதெய்வங்களுக்கு எவ்வளவோ வயசானவங்க நீங்க இருந்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஆதி காலத்துல குலதெய்வங்களுக்கே பயங்கரமான இடையூறுகள் நடக்குங்க. ஏன்? தீய சக்திகளோட ஆதிக்க அதிகமாக இருக்கும்போது எங்கெல்லாம் தெய்வ சக்தி இருக்கோ அந்த தெய்வ சக்தியை ஓடி ஓடி அபகரிக்கணும், அந்த தெய்வ சக்தியால நாம நன்மை அடையணும் அப்படின்னு விரட்டி விரட்டி தீய சக்திகள்கிட்ட இருந்து நம்ம குலமக்களை காத்து நின்று நம்மளை இப்போ வரைக்கும் கொண்டணைச்சு வர்றதாங்க நம்ம குலசாமி. இப்போ நான் இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நான் திருமணம் அடைஞ்சு குழந்தை குட்டியோடு இருக்கேன், நல்ல தொழில், நல்ல வருமானம், சந்தோஷமாக நான் இருக்கேன்னா எனக்கு காரணம் என் குலசாமிங்க. அந்த குலதெய்வம் இல்லை அப்படின்னா, அந்த குலதெய்வம் என்னை விட்டு போயிருச்சுன்னா இனிமேல் வர்ற அந்த சந்ததி, அந்த தலைமுறை நல்லா இருக்க முடியுமா? பிள்ளை குட்டிகளுக்கு அந்த வாரிசு கிடைக்குமா? தலைமுறைக்கு விருத்தி கிடைக்குமா? ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியுமா? பிள்ளைகள்ல, ஏவல்கள்ல, செய்வினைகள்ல இருந்து இந்த கலிகாலத்துல காத்து நாம ஆரோக்கியமா வாழ முடியுமா? அப்பேற்பட்ட குலதெய்வம் நம்ம கோவிலை விட்டு போச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? இருக்கிற தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கே பல செய்வினைகளும் பல ஏவல்களும் வந்து உயிரை பறிச்சு உயிரை கொண்டு போற இந்த கலிகாலத்துல தெய்வமே இல்லாம நிராகதியா நிக்கிற அப்பாவியான மக்களோட நிலைமையை நினைச்சா தாங்க அங்கமே பதறுது. இன்னைக்கு இந்த பதிவு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம குலசாமி இருக்கு, நம்மளை காக்குது, எல்லா இடத்துலையும் காக்குது, இப்ப வரைக்கும் காத்துக்கிட்டு தான் இருக்கு. இப்ப நான் சொல்றது ஒரு சில இடங்கள்ல தெய்வத்தின் மேல பரிபூரணமா நம்பிக்கை வைக்காம தெய்வத்தை உதாசீனப்படுத்தி தெய்வத்தை கண்ணீர் விட செஞ்சு தெய்வத்தை கஷ்டப்படுத்தி கலங்க செஞ்சு அப்படி இருக்கிற தெய்வங்கள் குலையுறும் குத்துயிரும் கிடந்தாலும் என் பிள்ளைய எப்ப இல்லாட்டினாலும் நாளைக்கு, இப்ப இல்லாட்டினாலும் 4 மாசம் கழிச்சு, இப்ப இல்லாட்டினாலும் 4 வருஷம் கழிச்சு, இப்ப இல்லாட்டினாலும் 40 வருஷம் கழிச்சாவது என் பிள்ளைய என்னை வந்து பார்க்கும், தேவையானதை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கும், தெம்பை கொடுக்கும், சக்தியை கொடுக்கும்னு பொறுத்து பொறுத்து காத்து நிற்கிறதாங்க நம்ம குலசாமி. ஆண் தெய்வங்களோட பெண் தெய்வங்கள் அதிக நம்பிக்கை வச்சிருக்குங்க. அப்பேற்பட்ட குலசாமியை வச்சுக்கிட்டு வெறும் போட்டிக்காக, வெறும் பொருளுக்காக, வெறும் ஆசைக்காக, பதவி ஆசைக்காக, சாமி மேல வர்ற அந்த மோகத்துக்காக தெய்வத்தை கூறு போட்டு அந்த தெய்வத்துக்கு தேவையானதை எதையுமே யாரும் நாமளும் கொடுக்காம, கொடுக்கிறவங்களையும் கொடுக்க விடாம தடையா கலையா முட்புதரா நிக்கிற சனங்களை இனியும் நான் காக்கணுமா, போதுமப்பா அப்படின்னு தெய்வம் முடிவெடுத்துருங்க. அப்படி முடிவெடுத்தாத்தான் அந்த எல்லையை விட்டு நம்ம சாமி வெளியே போகும். ஒரே ஒரு விஷயந்தாங்க அன்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்களுடைய குலதெய்வம் உங்களை காக்கும், உங்கள் குலதெய்வத்தை உங்க குலமக்களை காக்கணும் அப்படின்னா நீங்க உங்க குலதெய்வத்தை எந்த அளவு மதிக்கிறீங்க, எந்த அளவுக்கு வணங்குறீங்க, அந்த குலதெய்வத்தோட சக்தியை உயர்த்துறதுக்கு நீங்க எந்த அளவுக்கு கூட நிக்கிறீங்க அப்படிங்கிறதாங்க முக்கியமானது.
ஒரு சில எல்லைகளில் குலதெய்வம் எல்லையை விட்டு போயிருச்சு அப்படின்னா அவங்க படுற கஷ்டம். நம்ம அன்பர்களே, எங்கள் குலசாமி தெரியல, எங்கள் குலதெய்வம் தெரியல, நாங்களும் தேடாத இடமில்ல, ஓடாத ஓட்டம் இல்லை, இன்னும் எங்கள் சாமியை நாங்கள் கண்டுபிடிக்க முடியலை. எங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவம் பழி பாவ தோஷத்தினால நாங்கள் இப்போ அனுபவிக்கிறோம். எங்களுக்கு ஏற்படுற வலிக்கு மருந்து இல்லை, கண்ணீரை துடைக்க கைகள் இல்லை, கஷ்டப்படுற எங்களை கட்டி இணைக்கிறதுக்கு தேகம் இல்லை, தெய்வ சக்தி இல்லை, பல வினைகளில் பல கஷ்டங்களில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் குலதெய்வம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணங்க. சாமி ஒரு முடிவு எடுத்துருச்சு அப்படின்னா மனுஷன் இன்னைக்கு எடுக்கிற முடிவு நாளைக்கு சரி பண்ணிடலாங்க, நாளை கழிச்சு சரி பண்ணிடலாம். தெய்வம் ஒரு முடிவு எடுத்துருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் ஆகும். மனம் இறங்கி வராது, அது நின்றுக்கிறோம், கோவக்குறியில் நின்றுக்கிறோம். நாம் போய் மண்டி போட்டு நம்ம கண்ணீரில் அந்த தெய்வத்தோட காலை கழுவுனாலும் அந்த சாமி நம்மகிட்ட வராதுங்க. அதனால அன்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், உங்களுடைய குலதெய்வத்தை இது போன்ற நிலைமைக்கு நாம் யாரும் ஆளாக்கிடக்கூடாது. நம்மளால் முடிஞ்சதை நம்ம தெய்வத்துக்கு நாம் கொடுக்கணும். உண்மைக்கு நிற்கணும், சத்தியத்துக்கு நிற்கணும். ஏன் அப்படின்னா பல தீவினைகளில் விரட்டி விரட்டி ஓடி ஓடி ஒளிய இடமில்லாம சங்கம் புதர் இருக்கு பார்த்தீங்களா, நெருஞ்சி முள்ளு. அந்த முள்ளுக்குள்ள நம்ம கஷ்டப்பட்டாவது நம்ம பிள்ளைகளை காப்பாற்றி உள்ள போயிட்டோம்னா அந்த முள்ளை தாண்டி யாரும் வர முடியாது, நம்ம பிள்ளைகளை காத்துக்கலாம் அப்படின்னு உடம்ப ரணமாக்கி ரத்தத்துல தான் பிள்ளைகளை காத்து நிற்கிறதாங்க நம்ம குலசாமி. ஏன் பிள்ளைகளை காக்குறதுக்கு அந்த சங்கம் புதர் பார்த்துருப்பீங்க, முள்ளு தான் இருக்கும், நெருஞ்சி முள்ளு. அந்த சங்கம் புதருக்குள்ள போய் அந்த சாமி இருக்கும். ஏன் சங்கம் புதருக்குள்ள போய் இருக்கு? ஏன் அரண்மனைக்கு போல, பெரிய பெரிய மாட மாளிகைக்கு போல, ஏன் ஒரு சில வீடுகளில் போய் தங்கலை அப்படின்னா, தனக்கு வர்ற அந்த ஆபத்து, அந்த தீய சக்திகள், தீ வினைகள் நம்மளை தேடி தேடி ஓடி ஓடி நம்மளை விரட்டி விரட்டி அடிக்குது. அதுலேருந்து நம்மளை காத்துக்கிறணும். அதுலேருந்து நம்மளை காத்துக்கிறணும் அப்படின்னா நாம நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைகளை மடியில கட்டி இந்த சங்கம் புதருக்குள்ள கை காலை கிழிச்சு கூட நம்ம உள்ள போய் உக்காந்துக்கிட்டோம்னா அடுத்து யாரும் அதை தாண்டி வரமாட்டாங்க அப்படின்னு வேதனைகளையும் கண்ணீரையும் கொடுத்து பிள்ளைகளை காத்து நிற்கிற சாமி தாங்க நம்ம குலசாமி. அந்த குலசாமி அந்த எல்லை விட்டு போயிடக்கூடாதுங்க.
நான் எத்தனையோ பதிவு போட்டிருக்கேன், உயிரே போனாலும் உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு நான் எத்தனையோ பதிவு போட்டிருக்கேன். ஆனால் இந்த பதிவு நான் இவ்வளவு நாள் போட்ட ஒரு 1200 பதிவுகளுக்கு மேலே குலசாமியை நினச்சி நான் போட்டிருக்கேன். அந்த 1200 பதிவுகளுக்கும் முன்னோடியாக அந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் அறிவோம் தளம்ங்கிறது குல தெய்வத்தை மேன்மைப்படுத்தணும், குலதெய்வ சக்திகளை உயர்த்தணுங்கிறதுக்கு தாங்க அறிவோம் இந்த இணையதளம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இணையதளத்தை போல எவ்வளவோ பேர் நீங்க நன்மை பெற்றாலும் இது போன்ற பாடங்களை வச்சு குலதெய்வங்களோட அருமை பெருமைகளை தெரிஞ்சு குலதெய்வங்களை, உங்களுடைய குலதெய்வங்களை நீங்க கைவிற்றக்கூடாது. உங்க தெய்வங்களுக்கு தேவையானது நீங்க செய்யணும். உங்க தெய்வங்களுக்கு தேவையானது எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைத்து எறிந்து உங்க சாமி கூட நீங்க நிக்கணும். அமைதியா நீங்க இருந்தீங்க அப்படின்னா நீதி பேசாதுங்க, அநீதி தான் பேசும், சத்தியம் பேசாது, தர்மம் பேசாது, அதர்மம் தான் பேசும். ஒவ்வொரு மக்களும் அமைதியாக இருக்க இருக்க இந்த கலியுகத்துல தீய சக்திகளோட ஆட்டம் தாங்க மேலோங்கி நிற்கும். அமைதியா இருக்காதீங்க, உறக்க குரல் கொடுங்க, உண்மைக்கு குரல் கொடுங்க, நீதிக்கு குரல் கொடுங்க, நேர்மைக்கு குரல் கொடுங்க. உங்க சாமி உங்களை விட்டு ஒரு துளி அளவும் கூட விலகக்கூடாது. காலத்துக்கு உங்களை கட்டி அணைக்கணும்னு நீங்க குரல் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் அறிஞ்ச பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வம் நம்மளை விட்டு போயிருச்சு அப்படின்னா நாம வெற்று உடம்புங்க, வெற்று உடம்பு, வெற்று உடம்பு. இந்த வெறும் உடம்பு தான். உள்ள உயிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உயிர் ஒண்ணு, இந்த உடம்பு, இந்த ரத்தமும் சதையுமானது உடம்பு தாங்க. உணர்வுகள் இருக்காது. இந்த உடலுக்கு இந்த உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது. யாரு வேணாலும் நாயும் தேடி வரும், பேயும் தேடி வரும். நாயிட்ட இருந்து பேயிட்ட இருந்து நம்மளை காக்க குலதெய்வ சக்தி இருக்காது. அதனால அன்பர்கள்ட்ட வேதனையோட இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எந்த நிலைமையிலையும் உங்க குலசாமியை நீங்க கைவிற்றக்கூடாது. நீங்க உங்களால முடியலாட்டினாலும் நல்லது செய்யறவங்களுக்கு கூட நின்று உங்க குலதெய்வத்தை வளப்படுத்தணும், மேம்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.